போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு எனது அன்பான வணக்கம். சில பேருக்கு இந்த போட்டித் தேர்வு உள்ள நுழையும் போது சில பாடங்கள் பிடிக்காது, சில பேருக்கு கணக்கு பிடிக்காது, சில பேருக்கு சயின்ஸ் பிடிக்காது, சில பேருக்கு ஹிஸ்டரி பிடிக்காது. எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிக்கலையோ அதுதான் உங்களுக்கான காம்படிட்டிவ் ஏரியாங்கிறத மறந்துடாதீங்க. எது தெரியலையோ அதை ஒதுக்கிட்டே போயிடுவீங்க. ஒரு எந்த பாடம் உங்களுக்கு பிடிக்கலையோ அந்த பாடத்தை வந்து ஒரு வில்லனை போல பார்க்காதீங்க. அது ஒரு குழந்தை மாதிரி, ஒரு அழகான குழந்தையை கொஞ்சுவது போல பாருங்க. ஒரு அழகான மலரை பார்ப்பது போல் அதை பாருங்க. காட்சியை, இயற்கை காட்சியை பார்க்கும்போது என்ன உணர்வு வருதோ அந்த உணர்வோடு அதை படிக்க ஆரம்பியுங்கள். உங்களுக்கு அது இனியதாக மாறிவிடும். ஒரு கதை சொல்றேன். ஒரு இளைஞர் இருந்தார். அவர் வந்து ஒரு பெரிய இன்ஜினியர்கிட்ட வந்து பணிபுரிஞ்சார். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அவரை வச்சிருந்தார். இந்த இளைஞர் வந்து அவர்கிட்ட நல்ல பேரோட பணி செய்திருந்தார். இப்போ அவருக்கு வந்து குடும்ப சூழ்நிலை, வருமானம் பத்தலை அந்த இளைஞருக்கு. என்ன செய்யலாம்னு யோசிச்சாரு. நம்ம தனியாக போய் இந்த பில்டிங் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து தனியாக செய்யலாமே அப்படின்னு ஆசைப்பட்டார். சரின்ட்டு தன்னுடைய முதலாளி அந்த பெரிய இன்ஜினியர்கிட்ட போய், ஐயா நான் இது மாதிரி குடும்ப சூழ்நிலையில் தவிக்கிறேன், எனக்கு வந்து வருமானம் பத்தலை, அதனால் நான் தனியாக போய் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன், உங்களுடைய வாழ்த்து வேணும், உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறாரு. சரி செய்யலாமே, நீனும் ரொம்ப நாளில் உழைச்சிட்ட, என்னுடைய ஆசைகள் உண்டு, நீ போய் மற்ற வேலைகள் என்னென்ன பெண்டிங் இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு வா, செஞ்சுட்டு நீ போகலாம் அப்படின்னு. சரி நீ ஒரு எல்லா வேலையும் போய் பார்த்து செஞ்சு முடிச்சுட்டு வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், என்ன அனுப்புங்க. அப்படியா, பரவாயில்லையே, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? ஆஹா, ஒன்றே ஒன்று மறந்துட்டப்பா, இது இன்னும் ஒரே ஒரு வேலை இருக்குது, ஒரே ஒரு பில்டிங் எடுத்து நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படியா அப்படின்னா இவருக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ வேலையை பார்த்து கொடுத்தோம், திரும்பவும் எல்லாத்தையும் பெண்டிங்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போகணும்னு சொன்னார், முடிச்சு கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் போய் இன்னொரு வேலை இருக்குன்னு சொல்கிறாரு, இது என்ன நம்மளை விடுவாரா விட மாட்டாருன்னு ஒரு சந்தேகம் வந்து சரின்னு அரை மனசோட ஒப்புக்கொண்டு அந்த வேலைக்காக போய் இன்னொரு பில்டிங் வந்து இது மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் இப்படி இப்படி வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. எல்லாத்தையும் பிளான்லாம் வாங்கிட்டு போய் செஞ்சு கொடுக்குறாரு. இவருக்கு கடுப்பாக இருக்கிறனால என்ன பண்ணுறாருனாக்கா, ஒழுங்காகவே இந்த பணிகளை கவனிக்கிறது, ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு கடைசி பில்டிங் தானே முடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறாரு. செஞ்சு கொண்டு போய் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு அந்த சாவியை கொண்டு போய் அந்த இன்ஜினியர்கிட்ட, பெரிய இன்ஜினியர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த சாவியை வாங்கிட்டு அந்த இன்ஜினியர் என்ன சொல்கிறாருனாக்கா, அந்த சாவியை திரும்ப அவர்கிட்டயே கொடுக்குறாரு. இந்த சாவியை எடுத்துகிட்டு போ, அந்த வீடு உனக்கானது தான் அப்படின்னு சொல்கிறார். வந்து அந்த இளைஞர் வந்து நெகிழ்ந்து போகிறார். ஆஹா, நமக்காக அந்த வீடுன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லா செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து அவருடைய மனதில் ஒரு ஏமாற்றமும் ஒரு தடுமாற்றமும் ஏற்படுத்தான். இளைஞர்களே, நமக்கான பாடம் அது என்று தெரியாமலே நாம் அதை ஒதுக்கி விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கைக்காக ஒரு ரெண்டு மார்க்ல ஒரு மார்க்ல நம்மளை தூக்கி விடுகிற அந்த பாடத்தை நாம் ஏன் வெறுக்க வேண்டும்? அதை அன்போடு நேசத்தோடு பாருங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்த்து.